தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
குஜராத்தின் அகமதாபாத் ஏர்போர்ட்டில் இருந்து கடந்த பனிரெண்டாம் தேதி லண்டன் புறப்பட்ட ஏர் இண்டியா விமானம் விபத்தில் சிக்கியது. டேக் ஆஃப் ஆன முப்பதே விநாடிகளில் விழுந்து வெடித்து சிதறியதில் விமானத்தில் பயணித்த இருநூற்று நாற்பத்தி இரண்டு பயணிகளில் ஒருவரை தவிர அனைவரும் பலியாகினர். விமானத்தில் கோளாறு ஏற்பட்டதை பைலட் உணர்ந்து ஏர்போர்ட் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுத்த மிக குறைந்த நேரத்தில் விமானம் விழுந்து நொறுங்கியது ஒட்டுமொத்த நாட்டையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. விபத்துக்கான காரணம் பற்றி பல யூகங்கள் சொல்லப்படும் நிலையில் அடுத்தடுத்து அரங்கேறும் விமான கோளாறு சம்பவங்கள் மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் விமான பயணம் குறித்து மக்கள் அச்சப்பட தேவையில்லை என்று சொல்லும் ஓய்வு பெற்ற விமானப்படை அதிகாரிகள் அதற்கான காரணத்தை தொழில்நுட்ப ரீதியாக விளக்குகின்றனர்.
சார், ஜென்ரலாக சொன்ன இது ஒரு எதிர்பாரா எதிர் எதிர்பாராத விதமாக நடந்த ஒரு விபத்து தான், ஓகேங்களா? இதை பற்றி பெருசாக ஒன்றும் இது பண்ணிக்க வேண்டியதில்லை. மக்கள் வந்து பயப்பட வேண்டியது இல்லை. நார்மல் எப்பவும் போல் விமான பயணம் தொடங்கலாம். விமான பயணம் தான் one of the safest method. Sir, இது பிரச்சனையை தவிர்க்க முடியுமா அப்படின்னா, ஒரு ஏரோப்ளேன் ஃப்ளை பண்ணுறதுக்கு பர்மிட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே தரவு செக்கிங் எல்லாம் பண்ணி டெய்லி இன்ஸ்பெக்ஷன் பண்ணி அப்புறம்தான் விமானத்தை அனுப்புகிறாங்க. அது எவ்ரி டே விமானம் வந்து ஃபிட் டு ஃப்ளை அப்படின்னு சொல்லி ஏர்கிராஃப்ட் மெயின்டெனன்ஸ் இன்ஜினியர்ஸ் சர்டிஃபை பண்ணுறாங்க. அதுக்கு பிறகும் பைலட்டு வந்து விமானத்திற்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே ஒரு கோ அரவுண்ட் செக் பண்ணிவிட்டு, அது போக உள்ளே இருக்கிற சிஸ்டம் எல்லாம் நார்மலாக கிரவுண்டில் ஒர்க் ஆகுதா, நல்லா ஒர்க் பண்ணுதா, பேராமீட்டர்ஸ் எல்லாம் கரெக்டாக ரீடு பண்ணுதா அப்படின்னு செக் பண்ணிட்டு தான் எடுக்கிறாங்க. ஆமாம், இதில் வந்து இப்போ என்கொயரி நடந்துகிட்ருக்கு சார். இதில் வந்து இந்த விபத்து எதனால் ஏற்பட்டதுன்னு தெரிஞ்சுட்டு இந்த ரக விமானத்தில் எல்லாத்துலேயுமே ஒரு இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆக்சுவலி ஒரு விமான நிலையம் அமைப்பதுக்கு முன்னாடி இதெல்லாம் பார்த்துட்டு தான் அமைச்சிருப்பாங்க சார். பர்டிகுலர்லி இந்த போயிங் செவன் எயிட் செவன் பற்றி எடுத்திங்கன்னா அன்னைக்கு வந்து காற்றின் வேகம் கரெக்டாக தான் இருந்திருக்கு, விசிபிலிட்டியும் கரெக்டாக தான் இருந்திருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது. டேக் ஆஃப் பண்ணும்போது விம கம்யூனிகேஷன் இன்டரப்ட் ஆகுமா அப்படின்னா ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை சார். இது வந்து என்ஜினியரிங் பார்ட், ஏர்கிராஃப்ட் கரெக்டாக இருக்கும்போது நார்மலாக டேக் ஆஃப் ஆயிரும், அதில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார். பயணிகள் வந்து விமானத்தை தேர்ந்தெடுக்க முடியாது. இந்த ரூட்டில் இந்த விமானம் இருக்குன்னா எல்லா விமானமே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி வந்து பர்மிட் பண்ணும் ஃப்ளை பண்ணுறதுக்கு. அதனால் பயணிகள் பயம் இல்லாமல் தாராளமாக பயணம் செய்யலாம். இல்லை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உலகம் முழுவதும் வர்றது உண்டுங்க. ஆனால் இந்தியாவில் வந்து பிரயாணம் வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது. மற்ற கண்ட்ரிஸ் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப நம்ம வந்து ரொம்ப சேஃப்டி ஸ்டாண்டர்ட் நம்மளது வந்து ரொம்ப ஹையாக இருக்குது. அதில் எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். புரிதல் மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும் சார், விமான பயணம் வந்து சேஃப் தான். இந்த ஒன்றை வந்து பூதாகரம் ஆக்குனதுனால பயப்பட வேண்டிய சூழ்நிலை மக்களுக்கு இல்லாட்டி விமான பயணம் வந்து பாதுகாப்பான ஒன்று. இப்போ போயிங் செவன் எயிட் செவன் விமானமே ஒரு விபத்துக்குள்ளாச்சு. இந்த விபத்துக்கான காரணம் என்ன என்று ஆராய்ந்து கண்டிப்பாக அவங்க ஒரு விடை சொல்ல போகிறாங்க. அதைத்தான் நம்ம கரெக்டாக எடுத்துக்கணுமே ஒழிய இந்த வதந்திகளை நம்பக்கூடாது. அதாவது வந்து அங்கே அந்த விமானத்தினுடைய கட்டுமான ஐ மீன் கன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரம் எத்தனை ஜோன் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சேஃப்டி எஸ்கேப் வைப்பாங்க. அவ்வளோதானே ஒழிய இது தப்பிச்சது வந்து ஒரு ஜஸ்ட் எ கோஇன்சிடென்ஸ், அவ்வளோதான். அதுக்காக வந்து எல்லாருமே அங்கே தான் உட்காரணும் அப்படிங்கிறது வந்து பொருந்தாத ஒன்று. செல்ஃபோன் ஹேக் பண்ணுற மாதிரி விமானத்தை ஹேக் செய்ய முடியாது. எலக்ட்ரானிக் மீடியா மூலமாக விமானத்தை ஹேக் செய்ய முடியாது முடியாது.
திசை திருப்ப முடியுமா சார்?
பைலட் மட்டும்தான் திசை திருப்ப முடியும்.
அவருக்கும் அந்த கண்ட்ரோல்.
அவருக்கும் உள்ளே இருக்கிற கம்ப்யூட்டர்ஸ்க்கு மட்டும்தான் முடியும். அந்த கம்ப்யூட்டர்ஸை வெளியே இருக்கிறவங்க ஹேக் பண்ண முடியாது சார். விமான பயணம் இந்த காலத்தில் தவிர்க்க முடியாது. ஆனால் சேஃபான ஒன்று, தைரியமாக பயணிக்கலாம். இன்னும் போக போக விமானத்தினுடைய கட்டணம் வந்து இன்னும் கம்மியாயிட்டு தான் இருக்கும். இன்னும் எல்லாருமே விமானத்தில் பயணம் செஞ்சால் இன்னும் கட்டணம் குறையும், இன்னும் சேஃப்டி ஸ்டாண்டர்ட் அதிகமாகிட்டே தான் இருக்கும். தைரியமாக பயணிக்கலாம் சார்.
அதாவது வேண்டாத விவாதங்கள் நிறைய மீடியாக்காரர் போட்டு எல்லாம் கிளப்பிட்டு இருக்கிறாங்க. அது தேவையில்லாத விஷயம். ஆக்சிடென்ட் ஆயாச்சு, வருந்தத்தக்க விஷயம், எல்லாரும் கவலைப்பட வேணும். ஆனால் அதுக்காக பயப்பட்டுட்டு நான் விமானத்திலே போக மாட்டேன், இனி எனக்கு தேவையில்லைன்னு பேசுகிறதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம். ஆனால் நிறைய பேர் விஷயம் தெரியாமையே மீடியாவில் வந்து எல்லாம் உளறிட்டு இருக்கிறாங்க சார். விஷயமே தெரியாது என்னன்னு நடக்கிறது. பல பேர் பல ஐடியா சொல்கிறாங்க. ஃப்ளாப்ஸ் போயிடுச்சு, இதில் என்ஜினில் பேர்டு டைப் போய் போயிருக்கும், இது மாதிரி பல இருக்காங்க. எஃப்டிஆர் பாக்ஸ் கிடைச்ச அப்புறம் தான் இப்போ கிடைச்சாச்சுன்னு நினைக்கிறேன். அதனுடைய அனலைசேஷன் போயிட்டுருக்குது. ஃபைனலாக கண்டுபிடிக்கலாம் சார். எஃப்டிஆர் கிடைக்காம ஒன்றும் பண்ண முடியாது. அவங்கவுங்க உளறிட்டு இருக்கிறாங்க, அது தப்பு. இது வந்து மக்கள் மத்தியில் வந்து ஒரு பயத்தை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. ரோட்டில் ஆக்சிடென்ட் நடக்குது, பஸ்ஸில் ஆக்சிடென்ட் நடக்குது, எல்லா இடத்துலையும் ஆக்சிடென்ட். ஆக்சிடென்ட் வந்து சார் இன்னெவிட்டபிள், அது வந்து தவிர்க்க முடியாது இல்லைங்களா? அதனால் வந்து நம்ம ஏரோப்ளேனே போக மாட்டேன், ஒரு ஃபியர் ஆகுது, பயமாகுதுன்றது பேசுறது வந்து it is not fair. ரோட்டில் ஆக்சிடென்ட் நடக்குதுன்றதுக்காக நம்ம பஸ்ஸில் போகாமையாக இருக்கோம், காரில் போகாமையாக இருக்கோம். தினமும் ஆயிரக்கணக்கான ஆக்சிடென்ட் நடக்குது. இது எப்போ ஒரு நாள் நடக்குது. அதுக்காக நான் ஏரோப்ளேனில் போக மாட்டேன்னு சொல்கிறது மக்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மக்களுக்கு தைரியத்தை கொடுக்க வேண்டியது அதிகாரிகள், அரசாங்கத்துடைய கடமை. தைரியம் கொடுக்கணும். அதை விட்டு போட்டு சும்மா இந்த மாதிரி மீடியாக்காரர்களாம் சேர்ந்து அதை இதையும் உழப்பிட்டு இருக்கிறாங்க, அது தப்பு சார். தேவையில்லாத ஒரு விவாதங்கள் நடந்துட்டு இருக்குது. இப்போ விஷயம் தெரியாமே வளர்றாங்க. ஏரோப்ளேன் பார்த்துருக்க மாட்டோம், அதை பற்றி பேசுகிறோம். என்ஜினே பார்த்துருக்க மாட்டோம், அதை பற்றி பேசுகிறோம்.
ஏர்போர்ட்டே பார்த்துருக்க மாட்டோம், அதை பற்றியும் பேசுகிறானுங்க. இது தேவையில்லாத விஷயம். நிறைய வீடியோஸ் பார்த்தேன் சார், எல்லாம் உளறாங்க. பா இது வந்து மக்கள் மத்தியில் ஒரு பயத்தை உருவா உருவாக்குறாங்க, எதுக்குன்னு தெரியல. எந்த ஏர்போர்ட்டு போய் பாருங்கள், என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு சேஃப்டி பிகின்ஸ் ஹியர்னு ஒரு போர்டு போட்டிருப்பாங்க, பெரிய போர்டு போட்டிருப்பாங்க. எஸ்பெஷலி ஏர்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும் சேஃப்டி பிகின்ஸ் here இல்லைங்களா? பாரத் பெட்ரோலியம் டேங்கர் லாரி பார்த்துருக்கீங்களா? பின்னாடி எழுதியிருப்பாங்க safety begins at home. Gas கனெக்ஷனுக்கு safety எங்கே ஆரம்பிக்குது? வீட்டில் ஆரம்பிக்குது. அதே போல தான் சார் ஏர்போர்ட்டுக்குள்ளே நுழையும் போது உங்கள் இன்னர் மைண்டில் வந்து சேஃப்டிங்கிற ஒரு வார்த்தை குத்திக்கிட்டே இருக்கணும். இதை தான் நாங்கள் சொல்லித்தர்றது இங்கே ஏர்கிராஃப்ட் மெயின்டெனன்ஸ் இன்ஜினியருக்கும் சரி, மற்றபடி நான் டெக்னிக்கல் பசங்களுக்கும் சரி, இதெல்லாம் சேஃப்டி ரொம்ப முக்கியம் சார். இது வந்து மற்ற இடத்துல இருக்கிற மாதிரி சேஃப்டி கிடையாது. ஏர்கிராஃப்ட் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா ஆயிரக்கணக்கான கோடிகள் நஷ்டம், life of the passengers. Aircraft போனால் வாங்கிக்கலாம், லைஃப் போச்சுன்னா வாங்க முடியுங்களா? முடியாது. ஆனால் இப்போல்லாம் மக்கள் என்ன நடக்குதுன்னா மக்களுடைய உயிரை வச்சு விளையாண்டுருக்குறாங்க, அது தப்பு. அதனால் இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள். சேஃப்டி ரொம்ப முக்கியம் சார். ஆனால் ஒன்று பாருங்கள், ஏர்கிராஃப்ட் டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி பலவிதமான செக்குகள் நடக்கும், இன்ஸ்பெக்ஷன்ஸ் நடக்கும், daily inspections, weekly inspections, monthly inspection. Apart from that, அது அல்லாமல் ஏர்கிராஃப்ட் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி ப்ரீ ஃப்ளைட் இன்ஸ்பெக்ஷனும் நடக்கும். அது யார் பார்க்கணும்னா ஏஎம்இ, ஏர்கிராஃப்ட் மெயின்டெனன்ஸ் இன்ஜினியரோட பைலட்டு கூட இருப்பான். பைலட்டு கோ அரவுண்டுன்னு செக் இருக்கும். ஏர்கிராஃப்ட் டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி பைலட்டு கூட சேர்ந்துட்டு ஏஎம்இ சேர்ந்துட்டு கம்ப்ளீட்டாக ஏர்கிராஃப்ட்டுக்கு அடியில் போய் எல்லாம் செக் பண்ணுவாங்க. எங்காவது லீக்கேஜ் இருக்கா, ஆயில் ஃப்ளோ இருக்குதா, ஃபியூயல் ஃப்ளோ ஏதாவது லீக் ஆகுதா, ஏதாவது டென்ட் இருக்கா, கிராக் இருக்கா, ஏதாவது ஸ்க்ரூ போடாமல் விட்டாங்களா, டயர் ப்ரெஷர் பார்ப்பாங்க. எல்லாம் செக் பண்ணிட்டு தான் சார் பைலட் உள்ளே போவான். அதுக்கு முன்னாடி A M E the final authority. Aircraft main engineer வந்து என்ன கேட்டிங்கன்னா அவன் தான் ஃபைனல் சைன் பண்ணுறது. Aircraft fit for flying, air worthiness அப்படின்னு சைன் பண்ணுறது யாருன்னு கேட்டிங்கன்னா ஏர்கிராஃப்ட் மெயின்டெனன்ஸ் இன்ஜினியர். அதுக்கப்புறம் பைலட் டேக் ஓவர் பண்ணிக்குவான். பைலட் டேக் ஓவர் பண்ணிட்டு உள்ளே போகிறாரு. உள்ளே போன அப்புறம் ஒரு எக்கச்சக்கமான செக்ஸ் இருக்குது, செக் லிஸ்ட்னு ஒன்று இருக்கும். எல்லா சிஸ்டமும் ஃபங்க்ஷன் ஆகுதா ஒழுக்கமா, எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் வேலை செய்யுதா, எல்லா லைட்ஸும் எரியுதா, இன்டர்காம் வேலை செய்யுதா, அப்புறம் கம்யூனிகேஷன் சிஸ்டம் வேலை செய்யுதா, நேவிகேஷன் சிஸ்டம் வேலை செய்யுதா, எல்லாம் செக் பண்ண அப்புறம்தான் ஏர்கிராஃப்ட் மூவ் ஆகும். சரிங்களா? ரொம்ப முக்கியம் இது சார். சேஃப்டிங்கிறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணக்கூடியது சார். இருந்தாலும் டியூ டு சம் டெக்னிக்கல் எரராக இருக்கலாம், இல்லை ஹியூமன் எரராகவும் இருக்கலாம். இப்போ மேக்ஸிமம் ஆக்சிடென்ட் பார்த்தீங்கன்னா ஏர் ஆக்சிடென்ட்ஸு டெக்னிக்கல் எரர் வந்து ரொம்ப கம்மி சார், ஹியூமன் எரர் தான் அதிகம். ஏன்னா சம்டைம்ஸ் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, பைலட் சில நேரத்தில் நைட்டு தண்ணி அடிச்சிருப்பான், ஆல்கஹால் கன்சியூம் பண்ணிருப்பான், அதனுடைய ஹேங் ஓவர் அடுத்த நாள் காலையில் இருக்கும், அப்படியே போவாங்க, செக் பண்ணுறாங்க, அதெல்லாம் செக்கிங் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. இருந்தாலும் சில நேரத்தில் மிஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் பண்ண முடியாது சார்.
ஆண்டவன் தான். இன்னொன்று சார், சேஃப்டி சேஃப்டின்னு நம்ம பேசுகிறோம். ஏர்போர்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த ஏர்போர்ட்டை சுற்றியுமே கறிக்கடை, பில்டிங்கு, டால் ரைஸ் பில்டிங்ஸு இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். எல்லாம் மாடு வெட்டுறான், ஆடு வெட்டுறான், கோழி வெட்டுறான், அதை கூட ஓரத்தில் கொட்டுறான். அதை சாப்பிட்றதுக்கு பருந்துகள் வரும், கழுகுகள் வரும், பறவைகள் வரும், எல்லாம் லோ லெவலில் பறந்துட்டு இருக்கும் சார். ஏர்கிராஃப்ட் டேக் ஆஃப் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நானூறு அடி ஐநூறு அடி தான் இருக்கும், உள்ளே பூந்துரும் இன்ஜினுக்குள்ளே சக் பண்ணும்போது. இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். எனக்கு கேட்டால் ஏர்போர்ட்டை சுற்றியும் சார் ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு எந்த விதமான கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும் நடக்கக்கூடாது. நீங்கள் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் போய் பாருங்கள், எந்த அந்த பக்கமே கட்டடம் கட்டிட்டு இருக்கிறான், பிளாட் போட்டு வித்துட்டு இருக்கிறான் ரியல் எஸ்டேட்காரனுங்க இல்லைங்களா? தவறு இல்லை. இது கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுக்கக்கூடாது சார். ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கணும், ஃப்ரீ லேண்டாக இருக்கணும். அப்போ தான் sir in case of any accident வந்து அவன் எப்படியா போய் தப்பிக்கிறதுக்கு பார்ப்பான். விழுந்தாலும் கூட தீ பிடிக்காத மாதிரியோ ஒரு கிராஷ் லேண்டிங்கோ பண்ணலாம். அதை விட்டு ஃபீல்டாக இருக்கலாம், அக்ரிகல்ச்சர் ஃபீல்டாக இருக்கலாம். ஃபீல்டுனா சொத சொத மண்ணுக்கு தான் இருக்கும். இப்போ லேண்டானா கூட தீ பிடிக்காது. பில்டிங் பில்டிங் மேலே விழுந்தங்காட்டி சார் தீ பிடிச்சது. இதை அவாய்ட் பண்ணணும் சார். கவர்மெண்ட் வந்து என்ன கேட்டால் ஏர்போர்ட்டை சுற்றியும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் வரைக்கும் சுற்று வட்டாரம் எந்த விதமான கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும், ட்ரீ பிளான்ட், அதாவது உயரமான மரங்கள், ஹை ரைஸ், இந்த இது ஹை டென்ஷன் ஒயர்கள்லாம் பொதுவாக இருக்கும், இபி இது அதெல்லாம் இருக்கக்கூடாது. பெங்களூரில் ஒரு தடவை நடந்தது சார் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி. டேக் ஆஃப் அப்போவே விழுந்துருச்சு. ஏன்னு கேட்டால் ஹை இது ஹை டென்ஷன் ஒயர் மேலே போயிட்டு அது டச் ஆச்சு. டச் ஆனால் பிடிச்சிரு தீ, அடுத்த செகண்ட் பிடிக்கும். இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் சார். ஆக்சிடென்ட் இன்னெவிட்டபிள், அதை தவிர்க்க முடியாது சார். நீ என்ன தான் ப்ரிகாஷன் என்ன தான் பண்ணாலும் எங்கேயாவது ஒரு சின்ன மிஸ்டேக் நடக்க வாய்ப்புகள் உண்டு. அது வந்து ஹியூமன் எரராக தான் இருக்கும், மெஷின் ஃபெயிலியராக இருக்காது. Maximum ninety nine percent machine failure ஆகாது சார். ஏன்னா அந்தளவுக்கு மெயின்டைன் பண்ணுறேன். ஹியூமன் தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். டியூ டு ஃபேமிலி பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப சூழ்நிலையாக இருக்கலாம், லவ் அஃபேரில் ஏதாவது ஃபெயிலியராக இருக்கலாம். இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது சார். அப்புறம் பிக் பாஸ் ஏதாவது சத்தம் போட்டிருப்பான், பிக் பாஸ் அவனுக்கு மேலே இருக்கிற ஆள் வந்து என்னடா அப்படி ஏதாவது திட்டி இருக்கலாம். அந்த டென்ஷன்லேயே வந்து எடுத்தான்னா கண்டிப்பாக ஒரு விபத்து நடக்க வாய்ப்புகள் இருக்குது சார். பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கணும். அப்பார்ட் ஃப்ரம் that sir, ஏர்கிராஃப்டில் வந்து இன்றைக்கி கம்யூனிகேஷன் நேவிகேஷன் சிஸ்டம் ஹைடெக்கில் இருக்குது சார். அதாவது ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அந்த அளவுக்கு சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது சார். அந்த அளவுக்கு சேஃப்டி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, எக்யூப்மெண்ட்ஸு, சிஸ்டம் எல்லாம் இருக்குது. கம்யூனிகேஷன் நேவிகேஷன் சிஸ்டம் அதே மாதிரி கிரவுண்ட்லேயும் இருக்கும். ஏரோப்ளேனில் எல்லா சிஸ்டமும் இருக்கும், பட் கிரவுண்டில் எல்லா சிஸ்டம் இருக்குன்னு சொல்ல முடியாது. ரெசிப்ரோட்டிங் ப்ரொகேட்டிங் சிஸ்டம் வந்து இருக்குன்னு சொல்ல முடியாது. ஐஎல்எஸ் சிஸ்டம்னு சொல்லுவோம், டிஎம்இ இருக்குது, அதாவது டிஸ்டன்ஸ் மெசேஜ், எல்லா இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் சார் பைலட்டுக்கு. அது இன்னொரு ரீசன் இருக்குது சார்.
லக்கேஜு ஏற்றிட்டு போகிறோம் இல்லைங்களா, எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சிவில் ஏரோப்ளைனில் பார்த்தீங்கன்னா பை ஹேண்ட் ஏழு கிலோ எடுத்துகிட்டு போகலாம். லக்கேஜை புக் பண்ணுறது இருபது கிலோ இருபத்தஞ்சி கிலோ வரைக்கும் புக் பண்ணலாம். இந்த மாதிரிலாம் இருக்குது. சில நேரத்தில் அத்தாரிட்டிஸும் தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளும் தப்பு பண்ணலாம். இப்போ நம்ம என்ன எக்ஸாக்டாக ஏழு கிலோனா ஏழு கிலோன்னு எடுத்துகிட்டு போக முடியுமா? கம்மியும் இருக்கலாம், அதிகமும் இருக்கலாம். ஒரு ரெண்டு கிலோ அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏழு கிலோ ஒம்பது கிலோ இருக்குது. போகிறீங்க, அந்த விமான சிப்பந்தி யாருன்னா ஒருத்தர் இருப்பான், யாராவது ஒரு ஆள் இருக்கும், செக் பண்ணுறாங்க, பார்க்குறாங்க, சரி ஒரு ரெண்டு கிலோ அதிகமாக எடுத்துகிட்டு போ. இப்படி ஒரு ஒருத்தர் ரெண்டு கிலோ மூணு கிலோ நாலு கிலோ அதிகம் எடுத்துகிட்டு போனால் இரநூறு பேசஞ்சருக்கு என்ன ஆச்சு சார்? கிட்டத்தட்ட ஐநூறு கிலோ ஆயிரம் கிலோ வந்துடும். ஒரு டன்னுக்கு மேலே அதிகமாக ஏற்றுறீங்களே. இப்போ ஏ பைலட்டுக்கு என்ன தெரியும்? இத்தனை கிலோ தான் இருக்குன்னு தெரியும். ஆனால் இல்லீகலாக அனுமதியின்றி இன்னும் இத்தனை ஒரு ஒரு டன் வெயிட் ஏற்றிட்டீங்க. அப்போ வந்து சென்டர் ஆஃப் கிராவிட்டி வேரி ஆகும் இல்லைங்களா? ட்ராவலிங் பேசஞ்சர்ஸ் இன்னொன்று சொல்கிறேன் sir, they should never use cellphone in the aeroplane. Take ஆஃப்க்கு முன்னாடி லேண்டிங் அப்போ யூஸ் பண்ணக்கூடாது. அதனுடைய வைப்ரேஷன், அதனுடைய ரேடியோ வேவ்ஸ் இருக்குது பாருங்கள், it will affect the complete avionics equipment. அது புரியாமல் இருக்காங்க ஜனங்க. என்ன சார் ஒரு ஃபோன் தானே பேசுனேன், என்ன ஆயிரும்? மக்கள் கொஞ்சம் யோசிக்கணும் சார். அவன் சொல்கிறானே, யார் சிப்பந்தி சொல்கிறாங்க, ஏர் ஹோஸ்டஸ் சொல்கிறாங்க இல்லையா மைக்கில், ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க, ஆஃப் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா இதனுடைய இந்த வேவ்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, radio waves very very danger sir. அது வந்து அங்கே இருக்கிற அத்தனை ஏர்கிராஃப்டில் இருக்கிற ஏவியானிக்ஸ் எக்யூப்மெண்ட்டை வந்து அஃபெக்ட் பண்ணும், கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும், யூஸ் பண்ணக்கூடாது. அதே போல் பேசஞ்சர் ட்ராவல் பண்ணுறவன் உட்கார்ந்த உடனே போய் உட்கார்ந்தோடனே டேக் ஆஃப்க்கு முன்னாடி ஏர் ஹோஸ்டஸ் வந்து க்ளீனாக சொல்கிறான், சீட் பெல்ட் எப்படி போடணும், in case of emergency oxygen mask எப்படி இருக்குது, முன்னாடி லீஃப்லெட் வச்சுருக்கான், படிக்கணும், அவங்க எடுத்து படிக்கணும். படிக்க மாட்டாங்க, ஏன்னா இவனுக்கு எல்லாம் தெரியுமே நம்ம ஆளுகளுக்கு இல்லைங்களா? அதனால் என்ன பண்ணுறான், படிக்க மாட்டான். ஏன் சேஃப்டி பற்றி போட்டிருப்பான், படிக்க மாட்டான். In case emergency oxygen mask மேலே இருக்குது, தலைக்கு மேலேயும் இருக்கும், அது விழுகும், டக்குன்னு எடுத்து மூக்கில் வைக்கணும், ஹை ஆல்டிடியூட் போனால். இதெல்லாம் வந்து சார் பேசிக்காக எல்லாம் சொல்லிக் கொடுக்குறான் அந்த அம்மா. யார் ஏர் ஹோஸ்டஸ் முன்னாடி நின்று மைக்கில் ஆக்ஷனோடு சொல்லிக் கொடுப்பான். ஏன்னு கேளுங்க, அதாவது பெல்ட் போடணும், கண்டிப்பாக பெல்ட் போடணும் டேக் ஆஃப் லேண்டிங் டைமில். அதுக்கப்புறம் ஒத்துக்கலாம். டேக் ஆஃப் லேண்டிங் டைமில் sir in case of passengers உள்ளே நடக்கக்கூடாது தெரியுமா உங்களுக்கு? டேக் ஆஃப் லேண்டிங் டைமில். ஏன்னா சென்டர் ஆஃப் கிராவிட்டின்னு ஒன்று இருக்குது, அது வேரி ஆகும். சின்ன ஒரு அஞ்சு கிலோ மூவ் ஆனாலும் ஏர்கிராஃப்ட் வந்து டீஸ்டபிளைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதான் சொல்லி புரிய வைக்கணும் சார். பேலன்ஸ், அதுக்கு தான் வெயிட் அண்ட் பேலன்ஸ்னு ஒரு கோர்ஸே இருக்குது சார். அதுக்குன்னு ட்ரெயின்டு பீப்புள் இருக்கிறாங்க. ஏர்போர்ட்டில் போனீங்கன்னா பார்க்கலாம், ஒரு ஒரு ஏர்லைன்ஸும் வச்சுருக்கிறாங்க. அவங்க தான் இந்த வெயிட், இந்த லக்கேஜ் எல்லாம் லோடு பண்ணுறது, எந்த வெயிட் எங்கே வைக்கணும். சிலது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மோட்டர் ஏற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்க, பம்பு, மோட்டர் பம்பு இந்த சைஸ் தான் இருக்கும். ஆனால் வெயிட்டு அதை எங்கே பேலன்ஸ் பண்ணுவோம், இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் சிஜி எல்லாம் கால்குலேட் பண்ணி பைலட் சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவனுடைய ஃபோர்ஸு, என்ஜினுடைய பவர் எல்லாம் கால்குலேட் பண்ணி அவன் டேக் ஆஃப் பண்ணுவான். எவ்வளோ லிஃப்ட் கொடுக்கணும், எந்த ஆங்கிளில் லிஃப்ட் கொடுக்கணும், நிறையா விஷயம் இருக்குது சார். ஒரு ஏரோப்ளைனை பற்றி படிக்கணும்னு வச்சுக்கோங்க, டு பி ஃப்ராங்க், ரெண்டு ஜென்ரேஷன் ஆகுது, இரநூறு வருஷம் ஆகுது. அவ்வளோ விஷயம் இருக்குது சார் ஏரோப்ளைனில். சும்மா நாம் நாம் நானெல்லாம் படித்தது sir point zero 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 one percent. தப்பான வதந்திகள் பரப்பக்கூடாது sir. It is very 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 wrong. தப்பான வதந்திகள் ஒருத்தன் பரப்புறான்னா he doesn't know about the aeroplane, airport. சிம்பிளாக சொல்லிட்டேன். சேஃப்டி பற்றி தெரியாது, முட்டாள்கள் மாதிரி பேசுகிறாங்க இன்னைக்கு. அதாவது அவன் அவன் பெரிய ஆள் ஆகணும், அவன் வந்து நாலு பேர்த்துக்கு தெரியணும், ஃபேமஸ் ஆகணுன்ற ஒரு அடிப்படையில் பேசுகிறான். எல்லாம் மணி மேக்கிங் தான். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லாம் மணி தான். இது மணி தான் சார்.
நான் ஒரு இருபது வருஷமாக அதை தொடர்ந்து நான் விமான பயணம் அதிகமாக மேற்கொள்கிறேன். அது இந்தியா முழுவதும் வெளிநாட்டுக்கும் அடிக்கடி நான் போய் ட்ராவல் பண்ணியிருக்கேன். இந்த விமான பயணங்கிறது எளிமையானது, சேஃப்டி மெஷர்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய பயணம் அது. இதில் இந்த ஒரு விபத்து அன்எக்ஸ்பெக்டடாக நடந்துருச்சு. இதுக்கு நம்ம எல்லோரும் வருத்தப்படுறோம், ப்ரே பண்ணுறோம், இனிமேல் நடக்கக்கூடாதுன்னு. அரசாங்கமும் சேஃப்டி மெஷர்ஸ்க்கு இன்னும் அதிகமாக படுத்தணும். பயணிகளுடைய சேஃப்டி ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா ஒவ்வொரு பயணம் பண்ணக்கூடியவங்களும் முக்கியமானவங்க தான் பயணம் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இல்லை. ஒரு சேஃப்டியான மெஷர்ஸில் தான் எல்லா ஃப்ளைட்டுமே டேக் ஆஃப்லேருந்து லேண்டிங் வரைக்கும் கரெக்டாக போயிட்டுருக்கு. நான் இருபது வருஷத்தில் இது வரைக்கும் நான் விபத்தை சந்தித்ததே இல்லை. எல்லாருக்கும் ஒரு இனிமையான பயணமாக தான் இருக்கும். சேஃப்டி டைம் சேவ் பண்ணி எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண முடியும் மகிழ்ச்சியாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து இது குறைபாடுங்கிறது ரொம்ப மீகர். நீங்கள் உலகம் பூரா எடுத்துட்டிங்கன்னா ஒரு விபத்துங்கிறது நீங்கள் ரோட்டில் இறங்கி நடந்தாலே விபத்து நடக்குது. எந்த வாகனத்தில் போனாலும் நடந்து போனாலும் பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதனால் நடக்கவே மாட்டேன், ரோட்டில் ட்ராவல் பண்ண மாட்டேன், பஸ்ஸுக்கு வர மாட்டேன், வீட்லேயே இருக்கிறேன்னு சொல்கிறது தப்பு. ஃப்ளைட்டில் வந்து தவிர்க்க முடியாமல் ஒரு நடந்துருச்சு. இதுக்கு வந்து அரசாங்கமும் நிர் நிர்வாகமும் நல்ல ஒரு நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காங்க. இதை பற்றி தெரியாதவங்க நிறையா பேர் வந்து தேவையில்லாமல் எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு டிஸ்கஷனு ஒரு எல்லாம் பண்ணி இந்த சப்ஜெக்ட் நாலேஜே இல்லாதவங்க வந்து இந்த ட்ராவல் தவறுங்கிறது மாதிரி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அது அப்படி கிடையவே கிடையாது. விமான பயணம்ங்கிறது ஒரு மகிழ்ச்சியான பயணம். எந்த விபத்தும் அதிகமாக ஏற்படாத ஒரு பயணம் விமான பயணம் தாங்க. இம்மிடியட்டாக இது வந்து ஒரு பெரிய நியூஸ் பேசும் பொருள் ஆயிடுச்சு. அப்படி கிடையவே கிடையாது. பயணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்தான். ட்ராவல்ஸை வந்து தடுக்கிறதுக்காக சிலர் எதிரிகள்லாம் இருக்கலாம், இந்த வியாபாரத்தை தடுக்கலாம், டூரிஸ்ட்டை தடுக்கலாம், ட்ராவல் பண்ணுறதை தடுக்கலாம், அது இந்தியாவுக்கு குறிப்பாக வரவங்களை தடுக்கலாங்கிறதுக்கான தவறுதலான தகவலை கொடுத்துட்ருக்காங்க. அப்படி கிடையவே கிடையாது. ஒரு வா ஆபத்து இல்லாத பயணம் விமான பயணம் தான். ஒவ்வொரு செகண்டுமே மெஷர்ஸ் எல்லாமே சேஃப்டி மெஷர்ஸ் எடுத்துகிட்டு தான் போவாங்க. ஏர்போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா சேஃப்டி பிகின்ஸ் இயர்னு ஒன்று தான் போடுவாங்க. ஒவ்வொரு இடத்துலையுமே அவங்க சேஃப்டி மெஷர்ஸ் கரெக்டாக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து தேவையில்லாமல் ஒரு பயப்படுத்த ஏற்படுத்த வேண்டாம். இது திட்டமிட்ட சரியாக கூட இருக்கலாம்.
அப்படியான பயணம் வந்து மகிழ்ச்சியான பயணமாக தான் இருக்குது. விமான பயணங்கிறது எல்லாருக்குமே மகிழ்ச்சி. நம்ம வந்து தொட்டு பார்க்க முடியாது, மேலே பறக்கும் போது எல்லாருக்குமே ஒரு ஆசையாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். நான் அதிகமாக ட்ராவல் பண்ணதுனால சேஃப்டிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு மகிழ்ச்சியான பயணமாக தான் இருக்கும். நீங்கள் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிங்கன்னா ஃபுல் நைட் சென்னை போகணும். இது half an hour forty five மினிட்ஸில் சென்னைக்கே நம்ம போயிடுறோம். மறுபடியும் ஈவினிங் நம்ம திரும்பி வந்துடுறோம். அந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சியான பயணத்தை நம்ம இதை எடுத்துக்கணும். இன்னமும் அரசாங்கமும் அந்த ஏர்லைன்ஸ் கம்பெனியும் டிஜிசிஏவும் வந்து கரெக்டாக எடுத்துப்பாங்க. ஒவ்வொரு ஆக்சிடென்ட்லேருந்து நமக்கு ஒரு பாடமாக இருக்குது. இது எல்லாரும் சொல்லுவாங்க, இது விதி, ஒருத்தர் தவறுதலாக வந்து கேட்லேருந்து வெளியே வந்துட்டேங்கிறதெல்லாம் தப்பு. அப்படிலாம் யாருனாலையும் திறந்து கீழே எல்லாம் எட்டியெல்லாம் குதிக்க முடியாது. பயணிகளும் க்ரூஸ்லாம் தான் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த பயணத்தில் ஒருத்தர் தப்பிச்சிட்டாருங்கிறது வந்து தேவையில்லாமல் இவ்வளோ பேசும் பொருள் ஆக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது நம்ம அந்த பிளாக் பாக்ஸுங்கிறதுலேருந்து அவங்க கண்டிப்பாக எடுத்து எதனால் நடந்ததுங்கிறத அறிவிக்க போகிறாங்க. ஸோ மக்களுக்கு ஒரு இனிமையான பயணம்னா விமான பயணம் கண்டிப்பாக உதவும்.